வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் நண்பகல் செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தமிழிசை அவர்களை ஆதரித்து தமிழக முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது ஆறு பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அரசாணை விரைவில் வெளியிடப்படும் என அறிவித்தார். இதற்கு மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துள்ளார். மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய ஒரு சிறிய காணொலியை நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொலியாக காண்போம்.
தெரிவித்து, அதோட ஆறு உட்பிரிவுகளாக இருந்த சமுதாயத்தை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கப்படுவதற்கு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு பரிந்துரையின்படி அம்மாவுடைய அரசு அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.
பழங்காநத்தம் இருளப்பசாமி கோயில் தெரு தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் கோவலன் பொட்டல் மற்றும் சித்திரை பொங்கல் விழா மற்றும் முன்னோர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலாவது குரு பூஜை வருகின்ற சித்திரை மாதம் இருபதாம் நாள், அதாவது மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை மாலை சரியாக நான்கு மணி அளவில் நடைபெறும் சித்திரை பொங்கல் விழாவிற்கு இருளப்பசாமி கோவில் தெருவில் இருந்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் பொங்கல் பானை ஊர்வலமாக எடுத்து சென்று கோவலன் பொட்டலில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சித்திரை பொங்கல் விழாவை சிறப்பித்து தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று நிலக்கோட்டை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் மருதம் மக்கள் கழகத்தின் வெற்றி வேட்பாளர் ஆசிரியர் கனகராஜ் அவர்களை வரும் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தொலைக்காட்சி சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் உறவுகள் சார்பிலும் திண்டுக்கல் மாவட்டம் ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழா விழித்தெழு, உன் இனங்காக்க மூவேந்தர் ஆட்சியே எங்களின் வேட்கை. வாக்குரிமை கொண்டு வரலாறு படைப்போம். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் ஈரா சா சுபாஷினி மல்லத்தி அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாகவும் மருதமலர் உறவுகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஆறு நான்கு பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று மன்னார்குடியில் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் அவர்கள் பேசிய போது பொதுமக்கள் கலைந்து செல்ல ஆரம்பித்ததால் அதிமுக தொண்டர்கள் மனித சங்கிலி போட்டு தடுத்து நிறுத்தினர். அந்த காட்சியை நம்முடைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சி பிரிவில் ஒரு சிறிய காணொளியாக காண்போம். இனி வருவது மருதமலர் உறவுகளின் சிறப்பு செய்திகள். அசோக் லேலண்ட் மற்றும் தமிழ்நாடு அரசு இணைந்து வழங்கும் கட்டணமில்லா கனரக மற்றும் இலகுரக ஓட்டுநர் பயிற்சி ஆண் பெண் இருபாலருக்கும். ஓட்டுநருக்கு தேவையான அனைத்து வகையான பயிற்சிகளும் தரமானதாக தந்து சான்றிதழ் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அசோக் லேலண்ட் ஓட்டுநர் பயிற்சி நிறுவனம், வள்ளிபுரம் போஸ்ட், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். தொடர்புக்கு ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஐந்து எட்டு ஆறு ஒன்பது ஆறு மூன்று என்ற எண்ணுக்கும் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஏழு ஒன்பது எட்டு நான்கு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு. கடந்த மாதம் மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றுதான் மானியம் இல்லாத எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலை ரூபாய் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து காசுகளுக்கு ஒரே அடியாக உயர்த்தினார்கள். அதன் பின்பு இப்போது மீண்டும் இந்த மாதத்திற்கு ஐந்து ரூபாய் உயர்த்தியிருக்கிறார்கள். மானியம் இல்லாத பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ கேஸ் சிலிண்டர் விலை மேலும் ஐந்து ரூபாய்க்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இந்த விலை ஏற்றத்தின் பின்பு பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ கேஸ் சிலிண்டரின் விலை டெல்லியில் எழுநூத்தி ஆறு ரூபாய் புள்ளி ஐம்பது காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.